இருக்க முடியாது. ஏஎம் ரத்னம்ங்கிறவர் வந்து படம் எடுக்கும்போது ஒவ்வொரு ரூபாயும் எண்ணி பார்த்து தான் செலவு பண்ணுவோம். அப்போ நான் முத முதல்ல பிரசாத் ஸ்டுடியோவில் உட்காந்துட்டு, சார் மேக்கப்பு இதெல்லாம் வேணாம் சார், நானே மேக்கப் மேன் அப்படின்னு தான் ஆரம்பித்தார் அவர். அது சரி சார், ஆனால் அது எங்கேயோ போயிடுச்சு அந்த கலை, இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னு சில ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டின உடனே ஒன்று எனக்கு ஏஜெண்ட்டாக மாறிட்டார் அவர் டைரக்டர்கிட்ட.
ம்.
சார் இப்படியே பண்ணிடலாம் சார்னு எனக்காக அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அதை இழுத்து விட்டுக்கிட்டோமே தவிர நானே ஏன்டா சொன்னோங்கிற அளவுக்கு சிக்கல்கள் அதில் ஒவ்வொரு விஷயத்துலையும்.
ம்.
ஹேர் ஸ்டைல்ல இருந்து அது ஷூட்டிங் டைம், அவர் சரி இவர் லொக்கேஷன் பார்த்துருவார், இந்த கண்ணாடி மாதிரி பச்சை பசேல்னு இருக்கிற இடத்துல நட்ட நடுவில் ஒரு வீடுன்னு, சரி வீடு இருக்கு அந்த பச்சை பசேல் இல்லை, பச்சை பசேல் இருக்கு வீடு இல்லை, சரி பச்சை பசேல் இருக்கிற இடத்துல வீடு போட்டிருங்களேன் அப்படின்னா 120 ஏக்கர் நாலா திசையில இருந்தால் தான் இவர் எதிர்பார்க்கிற பச்சை வரும்.
ம். வீடு இல்லை.
அதுக்கு நடுவில் லொக்கேஷனுக்கு போய் சேர்றதுக்கு 1.5 ஒரு மணி நேரம் ஆகும்
படப்பே இல்லை.
ம்.
படப்பையில்.
ம்.
அந்த மாதிரி இடமெல்லாம் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஒளிஞ்சி இருக்கு அந்த இடங்கள். அந்த இடத்துல மேக்கப் போடுறதுக்கு ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி போட்டது வேஸ்ட்டு. ஏன்னா நிற்க போகிறது வந்து 5 மணி நேரமோ 4 மணி நேரமோ.
ம். 5 மணி நேரம்.
அங்கேயே மேக்கப் ரூம் போட்டாங்க. வீடு போடலாங்கும் போது மேக்கப் ரூம் போட்டுருங்க.
மேக்கப் ரூமும் சேர்த்து போட்டு.
ஸோ அப்போ படுக்கிறது எங்கன்னா அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக தான் எழுந்திரிக்கணும். கொஞ்சம் சீக்கிரம்னா 2:30 மணி, 2:30 AM எழுந்திரிச்சு, அது எந்த நேரத்தில் ஏஎம் ரத்னம்னு பேர் வச்சு இந்த படம் பூரா ஏஎம் ஏஎம் கால் ஷீட்டு தான் எனக்கு. அதில் கூட வர கதாநாயகிக்கும் அந்த வேஷம் உண்டு.
ம். அவங்களுக்கு அதே மேக்கப்.
எங்களுக்குள்ள ஒத்துழைப்பு வேணும். ஏன்னா நான் சாப்பிட போகிற நேரத்தில் அவங்க மேக்கப் ஆரம்பிப்பாங்க.
ம்.
நான் 2:30 மணின்னா அவங்க வந்து 3:30 மணிக்கு வரணும். இல்லை நான் 2:30 மணின்னா அவங்க 1:30 மணிக்கு, இப்படி ஏதோ ஒரு மணி நேரம் வித்தியாசத்தில் 2 பேரும் வரணும். 2 பேரும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வித்தியாசத்தில் செட்டுக்கு வந்தாகணும்.
ரெடி ஆகிடும்.
இது ஒரு நாள் ஷூட்டிங் இல்லை. அந்த மாதிரி இதில் இன்னும் நம்ம வசதி வந்ததும் உட்கார்றதுக்கு சேர் வந்ததை விட இன்னும் என்னென்ன பிரச்சனை இருக்கு கொண்டு வச்சுக்கலாம்னு செலக்ட் பண்ணி வச்ச மாதிரி அவ்வளோ சிக்கல்கள்.
ம்.
ஒரு எக்யூப்மெண்ட், புது எக்யூப்மெண்ட் மோக்கோ போட், அதை கொண்டு வந்து யூஸ் பண்ணலான்னா அதில் இருக்கிற நேரம் அப்படிலாம் நீங்கள் சினிமாவில் அப்படி போயிடும் அது.
ம்.
பட் அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அது பண்ணுறதுக்கு, அதில் டயலாகு, அதில் ஸ்டண்ட்டு, அதில் ஒரு டைமிங், இதெல்லாம் பண்ணும்போது அது நிஜமாவே மாயா பஜார்னு ஒரு படம் எடுத்தாங்க.
ம். ஓ.
இந்த ராட்சசங்களுடைய லட்டெல்லாம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி அது ஒவ்வொரு லட்டையும் ஒவ்வொரு ஃப்ரேம் நடத்தி கேமராவை நடத்தியிருக்காங்க.
சாப்பிடுவேன்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒர்க்கு தான், ஒன் டர்ன்னு
Stop motion.
ம்.
சொல்லுவாங்க. அந்த படம்லாம் பண்ணும்போது சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் மாதிரி இருக்கிற டைரக்டர்ஸ் எல்லாம் அந்த அசிஸ்டன்ட்
ம்.
Assistant.
Director.
Okay.
இன்னைக்கு இதை பற்றி இன்னொரு 10-15 வருஷம் கழிச்சு கதை சொல்லுவாங்க.
பேசுவோம் பேசுவோம்.
அவ்வளோ சிக்கல்கள் நிறைந்த இத்தனைக்கும் தோள் கொடுத்த லைக்கா.
ப்ரொடியூசர் லைக்கா.
அது மட்டும் இல்லை, ஒரு படத்தை நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம், ஏன் இவங்களுக்கெல்லாம் இப்போ தோணலையா இந்த மாதிரின்னு. எவ்வளவு சிக்கல் வரும், எவ்வளோ இடைஞ்சல் வருங்கிறது வெளியே இருந்து பார்த்து சொல்ல முடியாது.
களத்தில் இருந்தால் தான் தெரியும்.
களத்தில் இருக்கும்போது எவ்வளவு பெரிய அர்ஜுனனாக இருந்தாலும் காண்டிபத்தை கீழே வச்சிருவோம். அங்கே ஒரு ஆள் வந்து கீதோபதேசம் செய்யணும் அவனுக்கு. அந்த மாதிரி பல நேரங்கள் இதில் வந்திருக்கு.
ம்.
எனக்கு இவரும் நிறையா படம் பண்ணியிருக்காரு, நான் நிறையா படம் பண்ணியிருக்கேன். இவ்வளவு சிக்கல்கள் எல்லா திசையிலேருந்தும் வந்தது இதுதான் நினைக்கிறேன் நான். இவ்வளோ நீளமாக அவர் படம் எடுத்ததும் இல்லை.
ம்.
இவர் சொன்ன மாதிரி ஒரே நேரத்தில் 2 படம் இவர் பண்ணதும் கிடையாது.
என்னது இல்லை.
இப்போ இன்னைக்கு பிஸியஸ்ட் ஆக்டர் டைரக்டர் எங்கள் 2 பேர் பேரும் அடிபடுது. அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, நாங்கள் பொறுப்பு இல்லை.